இந்த ஆறு பழக்கத்தை மட்டும் உங்க லைஃப்ல ஃபாலோ பண்ணுங்க, அப்புறம் நீங்க தான் ராஜா. ஒரு சிலருக்கு நல்ல குணங்கள் அதிகமாவே இருக்கும், ஒரு சிலருக்கு கெட்ட குணங்கள் அதிகமா இருக்கும். எல்லாருக்குமே அப்படி இருக்கிறது இல்ல. அவங்களோட பழக்க வழக்கங்களை மாத்தணும்னு சொல்லி நினைப்பாங்க. அப்படியே நாம ஒரு பழக்கத்தை மாத்தணும், இல்லாட்டி புதிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும்னு சொன்னா இருபத்தி ஒரு நாள் அதை ஃபாலோ பண்ணாலே அது கண்டிப்பா மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தான் ஒரு ஆறு பழக்கத்தை நீங்க கண்டினியூவா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க லைஃபே உயரும், வெற்றிகரமான லைஃபை நடத்த முடியும். அது என்ன அப்படிங்கிறத இனிமே பார்க்கலாம். முதல்ல நல்ல தூக்கம். டெய்லியுமே ஏழுல இருந்து ஒன்பது மணி நேரம் நல்லா தூங்குறதுக்கு ட்ரை பண்ணணும். தூங்கும்போது மொபைல் போனை தள்ளி வச்சிடணும். யாருக்காகவும் உங்களோட தூக்கத்தை தியாகம் பண்ணாதீங்க. நீங்க நல்லா தூங்குனா உங்களோட உடல் ஆரோக்கியத்தோட இருக்கிறதோட மட்டும் இல்லாம உங்களோட வேலைகள்ல கவனம் செலுத்தவும் முடியும். உங்களோட உடம்பு சுறுசுறுப்பாகவும் இருக்கும். அடுத்ததா டெய்லியுமே ஏதாவது ஒரு புதிய விஷயத்த கத்துக்கிட்டே இருக்கணும். அப்போதான் தொழில் ரீதியாகவும் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் உங்களால வளர்ச்சி பெற முடியும். அடுத்ததா டெய்லியுமே காலையில இல்லாட்டி ஈவினிங்கோ தேர்ட்டி மினிட்ஸ் உங்களோட மனசை உடலை சுறுசுறுப்பா வச்சிருக்க உடற்பயிற்சியோ யோகாவோ நடைப்பயிற்சியோ இதெல்லாத்தையுமே நீங்க ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணணும். உங்களோட உடம்பு ஃபிட்டா இருக்கிறதோட மட்டும் இல்லாம நோய் வராமையும் தடுக்க முடியும். அடுத்ததா டெய்லியுமே ஒரு பத்து நிமிஷம் அமைதியான சூழல்ல உட்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணணும். அன்னையோட தினத்துல என்னென்ன நல்லதெல்லாம் நடந்துச்சு, எதை மாத்தணும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே யோசிச்சு நீங்க பிளான் பண்ணிக்கணும். மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இந்த தியானம் அப்படிங்கிறது பயங்கரமா ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. உங்களோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும் இந்த தியானம் உதவுது. அடுத்ததா சேமிப்பும் முதலீடும். உங்களோட மாத வருமானம் எவ்வளவு, எதுக்கெல்லாம் நீங்க செலவு செய்யணும், எது தேவையில்லாத செலவாகுதுங்கிறத தெரிஞ்சுட்டு பட்ஜெட் போட்டு உங்களோட லைஃப்பை நடத்தும் போது தான் உங்களால பெரிய அளவுல பணத்தையே சேமிக்க முடியும். ஃபைனலா ஒரு கரெக்டான ஒரு பிளான் போடுறது. உங்களோட லைஃப்ல ஒரு பிளான் இருக்கணுங்க. டெய்லியுமே இன்னைக்கான நாள்ல என்ன செய்ய போறோம், அடுத்த வாரம் என்ன செய்ய போறோம், இதை கண்டிப்பா நம்ம செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கோல் வச்சுக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி பண்ணும்போது அதில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிங்கிற ஒரு வாய்ப்பு வந்துட்டு அதிகமாகவே இருக்கும். ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள நீங்களே சொல்லிக்கணும், எனக்கு மன உறுதி இருக்குன்னு, இதுவும் கடந்து போகும், என்னால் எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கணும். எப்பவுமே உங்க மனசுக்குள்ள ஒரு நெகட்டிவான தாட்ஸ் எல்லாம் வரும்போது அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக நேர்மறையான விஷயங்களை நீங்க சொல்லணும். இதை என்னால செய்யவே முடியாதுன்னு உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா அது எதிர்மறையா தான் இருக்கும். இது கஷ்டம்தான், ஆனா என்னால இது செய்ய முடியும்னு சொல்லி உங்களை நீங்களே தேத்திக்கணும். உங்களை சுத்தி கொஞ்சம் நெகட்டிவா பேசுறவங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. அதாவது நெகட்டிவிட்டி கொடுக்கிற விஷயங்கள்ல இருந்து நம்ம தள்ளியே இருக்கணும். உங்களை நீங்களே ரெஃப்ரெஷ்ஷா வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போகலாம், உங்களுக்கு பிடிச்ச சாப்பாட்டை சாப்பிட்டுக்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச உணவை சமைச்சோ ஆர்டர் பண்ணியோ சாப்பிட்டு இந்த நெகட்டிவான விஷயங்கள்ல இருந்து நீங்க தள்ளி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் வந்து தோணும். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.